Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு பங்குனி உத்திரம். முருகன் பெருமானுக்கு வந்து நம்ம எப்படி வந்து சாமி கும்பிடணும், வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு நம்மளோட வாழ்க்கையில் திருமணம் ஆகாமல் இருக்கும், நிறைய திருமணம் ஆகிறதுக்கு தடைகள் வந்து வரும், தோஷம் இருக்கும், அதே மாதிரி குழந்தை வரம் இல்லாமல் இருக்கும், நிறைய வந்து கடனில் இருப்போம், தொழில் வந்து நல்லாவே நடக்காமல் இருக்கும், குடும்பத்தில் வந்து கஷ்டங்கள் மட்டுமே வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா முருகன் நம்ம அதாவது தொழிலுக்கே முன்முதற் கடவுளான முருகப்பெருமானை தான் நம்ம வந்து வழிபாடு செய்வோம். ஸோ அவருக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ இந்த வழிபாடை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நல்ல விசேஷங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லதே தான் நடக்கும். இந்த வழிபாடு நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் முருகனோட அந்த ஸ்டாச்சு இருந்தது அப்படின்னா, சிலைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணுங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி உத்திரம் வந்து இருபத்தி நாலில் தொடங்கி இருபத்தி அஞ்சில் வந்து முடியுது. நமக்கு பௌர்ணமி முழு பௌர்ணமியோட அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதியே நம்ம வந்து சாமி கும்பிடலாம், வழிபாடு செய்யலாம். காலையில் நீங்கள் வந்து ஈவினிங் தான் வந்து நம்ம சாமி கும்பிடணும். திங்கக்கிழமை காலையில் வந்து கும்பிடலாம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு திங்கக்கிழமை காலையில் வந்து நீங்கள் விரதத்தை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் வந்து திங்கக்கிழமையே விரதம் இருந்துக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து திங்கக்கிழமையே இருந்துக்கலாம். பௌர்ணமியோடு நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வழிபாடை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் வந்து எதுவும் சாப்பிடாம சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் அப்புறம் விளக்கெல்லாம் எடுத்து ஏற்றி வச்சுட்டு சாமிக்கு வந்து போற்றி அர்ச்சனையெல்லாம் சொல்லி சாமி கும்பிட்டு மனசார அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாமிக்கு ஒரு டம்ளர் பாலோ இல்லை கல்கண்டோ என்ன உங்கள் வீட்டில் இருக்கோ பழம் வாழைப்பழம் இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை எதுவுமே முடியாது அப்படின்னா ஒரு டம்ளர் பாலில் மட்டும் கொஞ்சமாக சர்க்கரையோ ரெண்டு கல்கண்டு கூட உள்ளே போட்டு எடுத்து வச்சுருங்க. ஸோ உங்கள் வீட்டில் சிலைகள்லாம் இருந்தது அப்படின்னா உங்களால் என்ன அபிஷேகம் முடியுமோ அந்த அபிஷேகம்லாம் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா சிலையை நல்லா கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் சாமிக்கு சந்தனம் குங்குமம் போட்டு எல்லாம் வச்சுட்டு மலர்களால் நல்லா அதுக்கு வந்து அலங்காரம் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ உங்களோட வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை வச்சுட்டு நீங்கள் விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மதியமும் சாப்பிடாம இருக்கலாம். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். சாமிக்கு படையல் போட்டுட்டு மதியம்தான் படையல் போடுறீங்கன்னா போட்டுட்டு நீங்கள் சாயந்தரம் போல் சாமிக்கு வந்து வேண்டுதல்லாம் நீங்கள் நல்லபடியாக நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலை வந்து முடிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நாங்கள் விரதம் வந்து இருக்கலை, ஆனால் வந்து சாமி மட்டும் கும்பிட்றோம் அப்படின்னா காலையிலேயே வந்து பூஜை பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம்.
ஓம் சரவண பவ அப்படின்னு சாமியோட மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். முருகப்பெருமானே போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு டைம் வந்து வந்து சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம்தான். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். சாயந்தரம் வந்து இல்லை நாங்கள் வந்து விரதம் இல்லை அப்படியே சாமி கும்பிட்றோம் அப்படின்னா போற்றி நூற்றி எட்டு போற்றி சொல்லிட்டு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சி அதுக்கு மேலே சாமி ஃபோட்டோ இருந்ததுன்னா எடுத்து வச்சு தீபம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு விளக்கு வந்து வெத்தலையில் வச்சு ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இல்லை நெய் விளக்கு நாங்கள் ரெண்டு மட்டும்தான் ஏற்றுறோம் சாமிக்கு முன்னாடி அப்படின்னா தாராளமாக ஏற்றிக்கலாம். ஒத்த விளக்கு ஏற்றாமல் ரெட்டை விளக்கு வந்து ஏற்றி வைங்க. ஒத்த எண்ணிக்கையில் தான் சாமிக்கு வந்து தீபம் வந்து ஏற்றி வைக்கணும். சஷ்டி இந்த மாதிரி நம்ம வந்து முருகனுக்கு உகந்த நாளில் வந்து நம்ம விரதம் பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குழந்தை வரம் வந்து கிடைக்கும். ஸோ குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்கலாம் கண்டிப்பாக வந்து இந்த நாளில் வந்து பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கும் வந்து அபிஷேகம் நடக்கும்போது போயிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா சாமியாவது போய் கும்பிட்டுட்டு வந்துடுங்க. ஸோ இந்த நாளில் வந்து நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உடனே வந்து நிறைவேறிடும். அவ்வளோ வந்து பவர்ஃபுல்லான ஒரு நாள்னு சொல்லலாம், விரதம்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் வேண்டுதலை மனசார கடவுள்கிட்ட வச்சுட்டு இதுதான் என்னோட வேண்டுதல், நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கணும்னு நம்ம வந்து சாமிக்கிட்ட வந்து மனசார ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து கும்பிட்டாலும் அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ நீங்களும் உங்களோட குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க, இல்லை குழந்தை வரம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து பகிர்ந்து விடுங்க. ஸோ நிறைய நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்லாம் வரும். அதை நீங்கள் உடனே பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.